அனைவருக்கும் வணக்கம். Yogalakshmi Properties இல் இன்றைக்கி இந்த வீடியோவில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்னும் ஜூலை மாதம் அந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் பயன்பாட்டுக்கு வந்துடும். ஸோ முடிய போகுது. அங்கே இப்போது ரேட் ஏறிக்கிட்டே இருக்குது. கடந்த ஒரு வருஷமாகவே லேண்ட் ரேட் அங்கே ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. பட் அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு நல்ல Investment டாக இருக்கணும், இல்லை வீடே கட்டி நீங்கள் குடியேறணுன்னாலும் ஒரு சூப்பரான இடம் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இந்த பிளாட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Manikandam Market எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த Manikandam Market எதிர்த்த மாதிரியே இந்த பிளாட் இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு சதுரடி. ஸோ இந்த ஆயிரத்தி முந்நூறு சதுரடி பிளாட்டுங்கிறது ரொம்பவே ஒரு ரீசனபுளான ரேட்டில் இப்போது அங்கே கிடைக்காத விலை தான். ஏன்னா அங்கே எல்லாமே இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்காங்க. ஆனால் இந்த பிளாட் அதை விட கம்மியான விலையில தான் கிடைக்கும். நீங்கள் பட்ஜெட்டாக அஃபோர்ட் பண்ணுற அளவுக்கு உள்ள ப்ரைஸில் தான் கிடைக்கும். ஸோ இந்த பிளாட்டை மறக்காமல் பாருங்கள். பா பிளாட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இப்போ வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒன் இயர்லேயே உங்களுக்கு டபுள் மடங்காக ப்ராஃபிட் இருக்கும். ஸோ ரேட்டுங்கிறது ரொம்பவே ரீசனபுளான price. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிளாட்டை கா பார்க்கணுன்னா அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அவங்க பிளாட்டை காமிப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான இடம், சூப்பரான Investment. ஆயிரத்தி முந்நூறு சதுரடி பட்ஜெட்டில் வந்துடும். ஸோ மறக்காமல் இந்த பிளாட்டை போய் பாருங்கள் கண்டிப்பாக. So subscribe to the channel. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.